வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ape classic ஆட்டோவை பற்றி பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த டெஃப் ஆயில்னு ஒன்று இருக்கும், அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பார்த்திங்கன்னா ape classic ஆட்டோவில் பார்த்திங்கன்னா சென்சார்ஸ் எல்லாம் அதிகம் கிடையாது. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒரு டேங்க் மாரி வச்சு அந்த சைலன்சரில் வர்ற புகையில் வந்து அந்த டேங்கில் உள்ள ஆயில் வந்து அது வாட்டர் மாதிரி உள்ளது தான். அது வந்து கலந்து அந்த சுற்றுச்சூழலுக்கு வர்ற பொல்யூஷனை குறைக்கிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா அந்த இது கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்திங்கன்னா மொதல் சர்வீஸ் ரெண்டு சர்வீஸ் வரைக்கும் அதை வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் மூணாவது சர்வீஸ்லேருந்து அதை கட் பண்ணி விட்டுறாங்க. தயவு செஞ்சு அந்தமாரி பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த இது கொடுத்துருக்கிறதுக்கான காரணமே பார்த்திங்கன்னா பொல்யூஷனை குறைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஜின் சைலன்சரில் தேங்குற அந்த அழுக்கை வரைக்கும் அதை கிளியர் பண்ணிடும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த ஆயில் வந்து ரொம்ப விலை கிடையாது, அது கம்மியான விலை தான். அதனால் அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் கட் பண்ணாமல் அதை அப்படியே வச்சு ஓட்டுங்க. அதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோவுக்கு நல்லது, சைலன்சர் வந்து அடைக்காது. சைலன்சர் அடைக்கிறதுனாலே இன்ஜின் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா அந்த இதை கட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.